உங்கள் மொபைலில் இருக்கக்கூடிய அப்ளிகேஷனோட ஐக்கனை மறைக்கிறது எப்படி, அந்த ஐக்கனை வந்து மாற்றி வைக்கிறது எப்படி அப்படின்னு பார்க்க போகிறோம். உங்கள் மொபைலில் நோட்டிஃபிகேஷன் பேனலில் பேக்ரவுண்டில் உங்கள் ஃபோட்டோ, உங்கள் பிடிச்சவங்க ஃபோட்டோ வர மாதிரி செட் பண்ணுறது எப்படி, அதை கலர்ஃபுல்லாக மாற்றுறது எப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இது கால்குலேட்டர் மாதிரி இருக்குல்ல, இது கால்குலேட்டர் கிடையாது, ஓப்பன் பண்ணுறேன். இது ஒரு வாட்ஸ்அப்பு. ஸோ உங்கள் வாட்ஸ்அப் ஐக்கனை கூட இந்த மாதிரி வேறு மாதிரி மாற்றி வச்சுக்க முடியும், யாருக்கும் தெரியாமல் சீக்ரெட்டாக. அடுத்தது உங்கள் அப்ளிகேஷனுக்கு ஃபோட்டோ வந்து உங்களுடைய ஃபோட்டோ கூட வச்சுக்கலாம். இப்போ வாட்ஸ்அப்புக்கு பார்த்தீங்கன்னா நான் இந்த ஃபோட்டோ வச்சிருக்கேன். ஸோ இதே மாதிரி உங்ககிட்ட இருக்கிற அப்ளிகேஷன்ஸ்க்கு வேறு ஃபோட்டோ வச்சுக்க முடியும். நோட்டிஃபிகேஷனில் இந்த மாதிரி வேறு வேறு ஃபோட்டோவாக உங்களுக்கு பிடிச்சவங்க உங்கள் ஃபோட்டோ வந்து வச்சுக்க முடியும். நான் மறக்காம இந்த வீடியோ கீழே இருக்கிற லைக் பண்ண ப்ரெஸ் பண்ணி லைக் பண்ணணும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்திக்கணும். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தாலோ இல்லை வீடியோ பிடிச்சிருக்கு பிடிக்கல ஏதாவது ஒரு கமெண்ட் வந்து கீழே கமெண்ட் பண்ணிட்டு அந்த ஷேர் பட்டன் இருக்குல்ல அதை கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணி வாட்ஸ்அப்பை செலக்ட் பண்ணி ஒரு 5 வாட்ஸ்அப் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உங்க மொபைலில் இருக்கக்கூடிய அப்ளிகேஷன்ஸோட ஐக்கனை மறைக்கிறது எப்படி, உங்க போட்டோவே அந்த ஐக்கனா வைக்கிறது எப்படி, அந்த பேரை மாத்துறது எப்படி, இதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு உங்க மொபைலில் ஒரு அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணணும். அந்த கிளிக் பண்ணி இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ணுங்க. அந்த அப்ளிகேஷனில் பார்த்தீங்கன்னா உங்க மொபைலில் இருக்கிற எல்லா அப்ளிகேஷன்ஸோட ஐக்கானும் காட்டும். எந்த அப்ளிகேஷன்ஸை நீங்கள் இந்த மாதிரி ஐக்கனை மாற்றணும், உங்க ஃபோட்டோ வைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை செலக்ட் பண்ணுங்க. நான் இப்போ எக்ஸாம்பிளுக்கு வாட்ஸ்அப்பை செலக்ட் பண்ணியிருக்கேன். கீழே பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்னு இருக்குது. இதை பேரை வந்து நான் ஃபஸ்ட்டு மாற்றுறேன். அந்த பென்சில் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த பேர் வந்து நான் கால்குலேட்டர் அப்படின்னு மாற்றிக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச பேரை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்ததான் அந்த வாட்ஸ்அப் ஐக்கனை மாற்றணும். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா அவங்களே நிறைய ஐக்கன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. கால்குலேட்டர் ஐக்கன், காலண்டர் ஐக்கன், இந்த மாதிரி. நான் கால்குலேட்டர் ஐக்கனை வந்து எக்ஸாம்பிளுக்காக கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா மேலே ஓகே அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் அது சேவ் ஆகிடும். நீங்கள் வேறு எதுவுமே பண்ண தேவையில்ல. இப்போ நீங்கள் ஹோம் ஸ்க்ரீன் போய் பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் அங்கே இருக்காது. அதுக்கு பதில் கால்குலேட்டர் அப்படின்னு தான் இருக்கும். பட் அதை கிளிக் பண்ணிங்கன்னா வாட்ஸ்அப் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ உங்களை தவிர இது கால்குலேட்டர், வாட்ஸ்அப் அப்படின்றத வேற யாராலும் கண்டுபிடிக்க முடியாது. இந்த மாதிரி நீங்கள் வாட்ஸ்அப் ஐக்கனை மாற்றிக்க முடியும். இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அந்த ஐக்கானா உங்களுடைய ஃபோட்டோ, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபோட்டோ வச்சுக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபோட்டோன்றதை கிளிக் பண்ணிட்டு கேலரியை செலக்ட் பண்ணுங்க. உங்கள் மொபைல் கேலரியில் எந்த ஃபோட்டோ நீங்கள் வைக்க விரும்புறீங்களோ அந்த ஃபோட்டோவை செலக்ட் பண்ணிடுங்க. அந்த ஃபோட்டோ இங்கே வந்துடும். அதை சர்க்கிள் டைப்பில் வைக்கணுமா, பாக்ஸ் டைப்பா, இல்லை ஆர்டின் ஷேப்பா, இந்த மாதிரி எந்த ஷேப் வேணுமோ செலக்ட் பண்ணிட்டு மேலே டன் அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. வேற எதுவுமே நீங்கள் பண்ண தேவையில்லை. வாட்ஸ்அப்னு பேரை மாற்றணும்னா மாற்றிக்கோங்க, இல்லை அதுவே இருக்கட்டும்னா விட்டுட்டு ஓகேன்றதை கிளிக் பண்ணுங்க. இப்போ மெயின் மெனு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஃபோட்டோ வச்சு வாட்ஸ்அப் வந்து இருக்கும். நீங்கள் இனிமேல் வாட்ஸ்அப் யூஸ் பண்ணணும்னா உங்கள் ஃபோட்டோவை கிளிக் பண்ணிங்கன்னா யூஸ் பண்ணிக்க முடியும். இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபோட்டோ வச்சு கூட அவங்கள இம்ப்ரெஸ் பண்ணவும் முடியும். ஓகே, இப்போ நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது மேலே நோட்டிஃபிகேஷன் பேனல் இருக்குல்ல, இதில் பேக்ரவுண்டில் உங்கள் ஃபோட்டோ, உங்கள் பிடிச்ச உங்கள் ஃபோட்டோ வச்சுக்கிறது எப்படி, அதோட ஐக்கன்ஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணுறது எப்படின்னு பார்க்க போகிறோம். மேலே நோட்டிஃபிகேஷன் இப்படி இருக்கணும்னு அவசியம் இல்லை, கீழே சைடில் தள்ளினீங்கன்னா கூட ஓப்பன் ஆகும். இது மாதிரி செட் பண்ணிக்கலாம். இதுக்கும் ஒரு அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணோம். அந்த அப்ளிகேஷனுக்கான லிங்க் கீழே இருக்குது. இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ணிங்கன்னா இப்படி தான் இருக்கும். இதில் மேலே ஆஃப்ல இருந்தால் ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணிட்டு லே அவுட் அப்படின்றத கிளிக் பண்ணுங்கள். உள்ளே போனீங்கன்னா நிறைய லே அவுட் வந்து உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இந்த மேலே ஐக்கன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை மாற்றுறது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் பாக்ஸ் மாதிரி கொடுத்துட்டேன் பார்த்தீங்கன்னா அந்த ஐக்கன்ஸ் பாக்ஸ் மாதிரி மாறிடுச்சு. இதுவே பார்த்தீங்கன்னா நான் அந்த டைமண்ட் ஷேப்பில் கொடுக்குறேன். டைமண்ட் ஷேப்பில் கொடுத்ததும் டைமண்ட் ஷேப்பு. இந்த மாதிரி இதில் நிறைய ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு என்ன ஆப்ஷன் வேணுமோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு பேக் வாங்க. அடுத்தது கலர்ஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. அதில் கஸ்டம் பேக்ரவுண்ட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதை செலக்ட் பண்ணிட்டு செலக்ட்ன்றதை கிளிக் பண்ணுங்க.
கேலரியில் போனீங்கன்னா உங்களுக்கு எந்த ஃபோட்டோ அதை வைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணதுக்கு அப்புறமா அதை கிராப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபுல் சைஸில் வச்சுக்க முடியும். ஸோ உங்களுக்கு பிடிச்ச உங்கள் ஃபோட்டோவை நீங்கள் வச்சுக்கோங்க. இல்லை உங்கள் ஃபோட்டோ வைக்கிறனாலும் வச்சுட்டு மேலே தள்ளிங்கன்னா இனிமேல் மேலே நோட்டிஃபிகேஷன் இழுக்கும்போது உங்கள் ஃபோட்டோ வரும். அதோட சர்க்கிள்ஸும் நீங்கள் இந்த மாதிரி டிசைன் டிசைனாக மாற்றிக்கவும் முடியும். அது மட்டும் இல்லாமல் மேலே எவ்வளோ நெட்டு யூஸ் பண்ணியிருக்கீங்க, இப்போ எவ்வளோ நெட்டு பேலன்ஸ் இருக்குன்றது நிறைய ஆப்ஷன்ஸ் இதில் நம்ம பார்த்துக்கவும் முடியும். கண்டிப்பாக இது மாதிரி உங்களுடைய ஃபோட்டோவோ இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபோட்டோவோ வைங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கண்டிப்பாக இம்ப்ரெஸ் ஆவாங்க. மறக்காம இது வரைக்கும் லைக் பண்ணாமல் இருந்தீங்கன்னா லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா அந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல்ன்றது அழுத்திருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கா பிடிக்கல, ஏதாவது டவுட்ஸ் இருக்கா, ஏதாவது ஒரு கமெண்ட் வந்து கமெண்ட் பண்ணிட்டு அந்த ஷேர் பட்டனை கிளிக் பண்ணுங்க. உங்க வாட்ஸ்அப் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க.